உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
நீங்க சொல்லுங்க சார், தொழில் முடக்கம் இருக்கு அப்படின்னா அவங்க என்ன பண்ணணும்?
அந்த காலத்தில் அந்த செடி வந்து நம்ம தொட்டு தொட்டு விளையாண்ட செடியாக இருக்கிறீங்க.
தொட்டாச்சிலிங்க
தொட்டாச்சினிங்கி தான் இன்றைக்கி பரிகாரத்துக்கு உண்டான விஷயமே. நம்ம க மிகப்பெரிய ஈர்ப்பு தன்மையும் வசியத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு செடி.
தொட்டாச்சிலிங்கி பரிகாரமா?
வியாபாரம் நல்லா நடக்கணும், நமக்கு கஸ்டமர்ஸ் வந்துட்டே இருக்கணும். தொட்டாச்சினிங்கி செடிக்கிட்ட போய் நிழல்லையோ வெயில்லையும் போட்டு காய வச்சு எடுத்து வச்சுட்டு அதை நல்லா பொடி பண்ணிக்கணும். பொடி பண்ணிவிட்டு இந்த சந்தைக்கு போயிட்டு அங்கே கொஞ்ச நேரம் இருந்துட்டு அந்த சந்தையோட மண் எடுத்துகிட்டு வந்து வச்சாங்கன்னா அந்த ஈர்க்கும். கடை முழுவதும் எந்த பொருள் விற்காமல் நிற்குதோ அந்த பொருள் மேலே இதை வந்து தெளிச்சு விடணும். அமாவாசை
நாட்டு மருந்து கடைகள்ல தொட்டாச்சிலிங்கி பொடினே கிடைக்குது, அந்த மாதிரி பயன்படுத்தலாமா?
பட் அது மருத்துவத்திற்காக பயன்படுத்துது அப்படின்னு இருக்குது. அதனால் மருத்துவ குணங்களும் அந்த செடியில் இருக்குது. பட் எனக்காக நான் எடுக்கணும்னா நான் போய் அந்த செடிக்கிட்ட.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். உங்க பகுதியில் நடக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்க. அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. ரொம்ப நாள் கழிச்சு நம்ம சேனலுக்கு இன்னைக்கு வருகை கொடுத்திருக்கவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ALP ஜோதிடத்துல நிறைய விஷயங்கள் இருக்கு, நிறைய பரிகாரங்கள் இருக்கு. அந்த பரிகாரங்கள் மூலயமா வாழ்க்கையை எப்படி மேம்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து நமக்கு நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்க திரு கோவை ஜோதிடர் ஸ்ரீ குரு சிம்மம் ரங்கநாதன் சார் இன்னைக்கு நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். நீண்ட நாள் கழிச்சு உங்களை இன்னைக்கு பார்க்குறோம்.
ரொம்ப நாள் கழித்து ஆதனில் எல்லாரையும் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி.
Okay sir. Sir, நீங்கள் இல்லாதப்ப எங்கள் ஆஃபீஸில் வந்து காலில் வந்ததும் சரி, கமெண்ட்ல வந்ததும் சரி, என்னன்னா ரங்கநாதன் சார் கிட்ட தொழில் வளர என்ன பண்ணணும்னு கேளுங்க, தொழில் வளர்ச்சிக்கு என்ன பண்ணணும், ரொம்ப நாளாக ஸ்டாகாகி நிற்கிற விஷயங்களுக்கு என்ன பண்ணணும்னு கேளுங்க அப்படின்னு நிறைய கமெண்ட்ஸ் வந்தது. நீங்கள் சொல்லுங்கள் சார், தொழில் முடக்கம் இருக்குது அப்படின்னா அவங்க என்ன பண்ணணும்?
கண்டிப்பாக. ஸ்ரீ குருப்யோ நம. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவృక్షாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதகஸ்வாமின் அசாத்தியம் தவ கம்பத ராமதூத கிருபாசிந்தோ மத்காரியம் சாதய பிரபு. எனதருமை குருநாதர் திருமிகு புதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி Aadhan Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் எல்லாம் நிறைவாகட்டும். இன்னைக்கு வரைக்கும் ஆதனில் என்னோடய வீடியோ அப்படின்னா வில்வாரணி தான் இன்னைக்கு வரைக்கும் ஓடிட்டுருக்கு. இன்னைக்கு வரைக்கும் ஃபோன் கால்ஸ் இருக்குது, எப்படி போகணும் அப்படின்னு கேட்டு அது முருகனோட அந்த அது என்ன திருவிளையாடலாம் நடத்திருக்கார், நிறைய வியூஸ் போயிருக்கு அப்படிங்கிறதுல ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயத்தை உங்ககிட்ட நான் இன்னைக்கு வரைக்கும் அந்த வீடியோ ட்ரெண்டிங்லேயே இருக்கிற வீடியோவாக இருக்குது அப்படிங்கிறது ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயம்.
ம் thank you sir.
அதுக்கு Aadhan Aanmeegam நிறுவனத்தாருக்கும் Aadhan Aanmeegam நேயர்களுக்கும் முதல் நன்றி. ஸோ இன்றைக்கி கேட்டிருக்கக்கூடிய விஷயம் ஒரு சின்ன விஷயந்தான். இன்றைக்கி முதல்ல அந்த காலத்தில் அந்த செடி வந்து நம்ம தொட்டு தொட்டு விளையாண்ட செடியாக இருக்கும். நம்ம போய் இலையை தொட்டிங்கன்னா அப்படி சங்கின்னு சுருங்கிடும்.
தொட்டாச்சிலிங்க.
தொட்டாச்சினிங்கி தான் இன்றைக்கி பரிகாரத்துக்கு உண்டான விஷயமே. நம்ம க ஆமாம் சார்,
தொட்டாச்சினுங்கி பரிகாரமா சார்? அதுல குங்குமம் செய்வாங்க நான் கேள்விப்பட்டிருக்கேன். பரிகாரம் பண்ண முடியுமா?
தொட்டாச்சினிங்கி வந்து மிகப்பெரிய ஈர்ப்பு தன்மையும் வசியத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு செடி.
ம்
இது மாந்திரீகம் தெரிஞ்சவங்களுக்கு அவங்களுக்கு அதனுடைய அந்த வடக்கே போகக்கூடிய அந்த வேரை எடுத்து அது காப்பு கட்டி, அந்த விஷயங்கள் நிறைய இருக்குது. காப்பு கட்டி அந்த மரத்தினிடம் வேண்டி அந்த செடியோட வடக்கு நோக்கி போகக்கூடிய வேரை வந்து எடுத்து மோதிரமாக பண்ணி போட்டுக்கிறவங்க இருக்காங்க.
ம்
தாயத்தில் அடைச்சி இடுப்பில் கட்டிட்டாங்கன்னா என்ன கொடுக்கும் அதுன்னா ஈர்ப்பு. ரொம்ப நாள் உங்களுக்கு வந்து போயிட்டே இருந்தது. ஏஎல்பியில் வந்து பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை எல்லாமே மாறுது அப்படிங்கிறப்ப திடீர் ஒரு மாற்றம், தேக்கம் உருவாயிடுச்சு.
ம்
எல்லாம் ஆர்டர் போட்டு தீபாவளிக்கு அத்தனை ட்ரெஸ்ஸு கொண்டு வந்து அடுக்கிட்டாங்க. வியாபாரம் ஆகலைன்னா
ம்
அவங்க போட்ட முதலீடும் அப்படி தேங்கிடும். அடுத்த தீபாவளி வரைக்கும் அதையே அவங்க வந்து அவங்க ட்ரெண்டிங்கில் எல்லாம் போயிடுவாங்க. ரொம்ப நாள் வரலைன்னா நம்ம ட்ரெண்டிங்கில் இருக்கிறது இல்லை, அந்த மாதிரி அவங்க ட்ரெண்டிங்கில் எல்லாம் போயிடுவாங்க. அந்த குடும்பம் வந்து அந்த தொழிலை தான் அவங்க நம்பி இருக்காங்க. அப்படிங்கிறப்போ இதற்கெல்லாம் வந்து ஆகாத தேங்கி நிற்கக்கூடிய விஷயங்கள் நிற்காமோ நடக்கிறதுக்கு தொழில் ஸ்தானம் வியாபாரமாக ஆகலை.
ம்
ஒரு பெரிய ஜவுளி கடையாக இருக்கலாம், அவங்களுக்கு அந்த வியாபாரம் மந்தகதிக்கு போயிடுச்சு, எனக்கு வியாபாரம் ஆகலை, என்னோடய அந்த பொருட்கள் விற்று தீரணும். நீங்கள் வந்து ஆடி ஆஃபர் கொடுக்குறீங்க, எதோ ஆஃபர்ஸ் எல்லாம் கொடுத்து அந்த அந்த தேங்கி நின்னதே வியாபாரம் பண்ணுறதுக்கு ஒரு நாளாகவே அறிவிச்செல்லாம் பண்ணுறாங்க. என்ன பிளாக் ஃப்ரைடே அப்படின்னெல்லாம் ஒவ்வொருத்தங்க இது கிளியரன்ஸ் சேல் அப்படின்னெல்லாம் பண்ணுற மாதிரி நிறைய பண்ணினாலுமே பட் நித்தியப்படியும் அவங்களுக்கு அந்த சேல்ஸுங்கிறது அந்த மாதத்தினுடைய அந்த டார்கெட் அவங்களுக்கு அச்சீவ் ஆனதாக அவங்க நம்பி இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கும் அவங்க கொடுக்கணும்.
ஆமா, கிளியரன்ஸ் சேல் இருக்கு.
அவங்களுக்கும் எல்லாருமே என்ன எஞ்சான் உடம்பு இருக்குது, அந்த வயிறே பிரதானம்ங்கிற மாதிரி அந்த வயிற்றுக்கு தான் எல்லாருமே உழைக்கிறோம். ஸோ அப்போது அதை தேங்கி நின்று நிற்கக்கூடாது, வியாபாரம் நல்லா நடக்கணும், நமக்கு கஸ்டமர்ஸ் வந்துட்டே இருக்கணும், வாடிக்கையாளர்களுக்கு அந்த ஈர்ப்பு நம்மக்கிட்ட இருக்கணும்.
ம்
அப்படிங்கிறதுக்கு தொட்டாச்சினிங்கி செடிக்கிட்ட போய் அதுக்கு ஒரு எலுமிச்சம்பழம் வெட்டி பலி கொடுத்துட்டு அதுக்கிட்ட வேண்டிக்கணும். ஏன்னா செடிகள் நீங்கள் வளர்றீங்க, உங்களுக்கு உயிர் இருக்குது, செடிகளும் வளருது, செடிக்கும் உயிர் இருக்குது. ஸோ அதைக்கிட்ட வேண்டிக்கணும், என்னுடைய நல்ல காரியத்துக்கோசரம் நான் உன்னுடைய அந்த இலைகளை பறிச்சுக்குங்க.
ம்
தொட்டாச்சினிங்கி செடியினுடைய அந்த இலைகளை வணங்கி அந்த இலைகளை பறிச்சுட்டு வந்து அந்த இலைகளை ஒரு தட்டில் பரப்பி முதல் காய வச்சுடுங்க. நம்ம இப்போ இந்த பொடிகளுக்கெல்லாம் காய வைப்போம்ல, அந்த மாதிரி அதை நல்லா நிழல்லையோ வெயில்லையும் போட்டு காய வச்சு எடுத்து வச்சுட்டு அதை நல்லா பொடி பண்ணிக்கணும். பொடி பண்ணிவிட்டு அதை பன்னீர்லேயோ வெறும் தண்ணீர்லேயோ கலந்து நம்ம பிஸ்னஸ் இடமா இருக்கலாம்.
ம்
என் வீடு விற்கல, வீடு விற்கலன்னு சொல்லுவோம்.
ம்
எதெல்லாம் நமக்கு விற்பனை ஆகாமல் இருக்குது, எதுலெல்லாம் நம்மளுக்கு அந்த ஈர்ப்புத்தன்மை இல்லாமல் இருக்குது அப்படிங்கிறதுக்கு அதுக்கு நிறைய பரிகாரங்கள் சொல்லுவாங்க. ஒரு பிஸ்னஸ் ஆளாக இருந்தாங்கன்னா ஆக்சுவலாக அவங்களுக்கு வாடிக்கையாளரே வரலன்னா போய் நிறைய ஜனங்க கூட்டம் இருக்கு இல்லையா, சந்தைக்கு அந்த காலத்துலலாம் சந்தை இருந்தது, இன்றைக்கும் இருக்குது. இந்த சந்தைக்கு போயிட்டு அங்கே கொஞ்ச நேரம் இருந்துட்டு அந்த சந்தையோட மண்ணை எடுத்துகிட்டு வந்து வச்சாங்கன்னா அந்த ஈர்க்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு ஜோதிடராக இருக்காங்க, வக்கீலாக இருக்காங்க, அவங்க எங்கே போய் அப்படி பண்ண முடியாது. நிறைய ஜனங்கள் கூடக்கூடிய இடத்துக்கு போயிட்டு வந்தால் அந்த பாடி வந்து அந்த வைப்ரேஷனாக எடுத்துக்கும்.
வைப்ரேஷனா?
அப்போது இதெல்லாம் சின்ன சின்னதாக பண்ணக்கூடிய பரிகாரம். எனக்கு ஆளே வரல அப்படின்னு சொல்கிறவங்க இந்த மாதிரி பண்ணுங்கள். வியாபாரம் சார்ந்து இருக்கக்கூடியவங்க இந்த தொட்டாச்சினுங்கி முடிந்தவர்கள் நல்லா அதோடைய காப்பு கட்டி அதனோட வேரை எனக்கு எடுக்க தெரியும்னு நினைக்கிறவங்க, ஏன்னா நமக்கு மாந்திரீகம் சம்பந்தப்பட்டு நம்ம அதுக்குள்ளே போகல, ஆனால் அதை காப்பு கட்டி காப்பு கட்டுறதுன்னு என்ன, எனக்கு எந்த தொந்தரவும் இல்லாமல் இந்த செடி எனக்கு வளர்ச்சியை கொடுக்கட்டும்னு வேண்டிக்கிட்டு மானசீகமாக வேண்டிட்டு அந்த வடக்கில் போகிற வேரை எடுத்து அதை தாயத்தாகவோ மோதிரமாகவோ செஞ்சு போட்டுக்கிட்டிங்கன்னா அந்த ஈர்ப்பு நல்லதுக்கு மாத்திரம் பயன்படுத்துங்க, ஈர்ப்பு வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது. அப்போ இந்த பொடியை இரும்பில் போட்டு இடிக்கக்கூடாது.
ம்
நம்ம உடனே நம்ம இரும்பில் இருக்கிறத போட்டு நாங்கள் நாங்கள் கல் தான் அந்த குட்டுற அந்த கல்லில் போட்டு அதை பொடியறிங்க, இல்லையா மிக்சியில் போட்டு பொடி பண்ணிக்கோங்க.
ஓகே,
மிக்சி இரும்பு இல்லையானா வேறு வழி இல்லையா, இரும்பில் போட்டு இடிக்கக்கூடாதுன்னு தான் சொல்லியிருக்கேன். இன்றைக்கி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான் மிக்சி, அதனால் பிரச்சனை இல்லை. ஸோ அதை வந்து பொடி பண்ணிவிட்டு அதை பன்னீர் அல்லது தண்ணீரில் நல்லா கலந்துக்கிட்டு அந்த தூளை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். பொருட்கள் மீது பட்டால் புடவை பட்டு புடவை வியாபாரம் பண்ணியிருப்பேன், தேங்கி நின்றுட்டுருக்கும், இதை கொண்டு போய் தெளின்னு சொன்னால் அந்த புடவையில் பட்டுடுமே, நான் என்ன பண்ணட்டும்னா அதுக்கு தகுந்த பாதுகாப்புகளை நீங்கள் தான் பண்ணிக்கணும். அதுக்கு என்ன பேப்பர் கீப்பர் போட்டு மூடிட்டு இந்த தண்ணியை உங்களுடைய கடை முழுவதும் எந்த பொருள் விற்காமல் நிற்குதோ அந்த பொருள் மேலே, எந்த வீடு விற்கலைன்னா நம்ம நிலம் விற்கலை அப்படிங்கிறவங்க அந்த இடத்தில் இதை வந்து தெளித்து விடணும். அமாவாசை வியாழக்கிழமை முக்கியமாக அமாவாசை அன்னைக்கு இதை பண்ணினீங்கன்னா இந்த ஒரு மாதத்திற்கு அது வந்து மிக சிறப்பானதாக இருக்கும். ஸோ விற்காத பொருட்கள் விற்கவும், தேங்கிய என்னுடைய வியாபாரம் வந்து செழிப்பாகணும்னு நினைக்கிறவங்க இதை பயன்படுத்தலாம்.
கண்டிப்பாக சார். அதாவது இவ்வளோ ஈஸியான ஒரு பரிகாரம் இது வந்து சென்னையில் இருக்கவங்களுக்கு கஷ்டம் தான். ஏன்னா தொட்டாச்சிலுங்கி சென்னையில் இப்போ கிடைக்கிறது இல்லை.
இல்லை தேடி கண்டு பிடிக்கணுங்க. வேணும்னு, ஏன்னா எனக்கு வேணும்னா தேடினா தான் கிடைக்கும். ஒரு முயற்சியே பண்ணாமல் கேட்டால் தான் கிடைக்குங்கிற மாதிரி கேட்கணும் எங்கே இருக்குன்னு. இல்லைன்னா நர்சரியில் வந்து நீங்கள் அந்த செடி வாங்கி வளர்த்துங்க.
அப்படியாவது ஒரு செடி வளர்த்தின புண்ணியமாவது வரட்டும்,
சார் இப்போ சார் இப்போ ஒரு சில இடத்துலலாம் நாட்டு மருந்து கடைகளில் தொட்டாச்சினுங்கி பொடினே கிடைக்குது, அந்த மாதிரி பயன்படுத்தலாமா?
கிடைக்கும். ம் பட் அது நம்ம போய், ஏன்னா அவங்க வியாபாரமாக பண்ணுறாங்கன்னா அதை வந்து அது ஒரு மருத்துவத்திற்காக பயன்படுத்துது அப்படின்னு இருக்குது. அதனால் மருத்துவ குணங்களும் அந்த செடியில் இருக்குது. பட் எனக்காக நான் எடுக்கணுன்னா நான் போய் அந்த செடிக்கிட்ட நான் முதல்ல வேண்டிக்கணும், என்னுடைய அந்த தேவைக்கோசரம் பறிச்சுக்கிறேன், ஸோ கொஞ்சம் எனக்கு நீ ஹெல்ப் பண்ணி கொடு அப்படின்னு அந்த செடிக்கிட்ட வேண்டி தேடுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். இல்லையா ஒரு செடி வாங்கி எங்கே இடம் கிடைக்குதோ ஒரு செடி நட்ட ஒரு பலனாவது உங்களுக்கு கிடைக்கும். ஸோ தொட்டாச்சி நீங்கள் நம்ம சாதாரணமாக விளையாட்டுக்கு இருந்ததாக இருந்தது, நம்ம போய் சின்ன வயசில் எல்லாருமே பண்ணியிருப்போம், போய் அதை தொட்டோன்னா டங்கிங்க எல்லாத்தையும் தொட்டுட்டு வருவோம். ஸோ அப்படி இருந்தது. அதுக்குள்ளே இப்படி ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை வந்து நம்ம முன்னோர்கள் ம எல்லாமே மறைமுகமாக தான் வச்சுருக்காங்க. ஏன்னா தப்பான விஷயத்துக்கு இது பயன், வசிய சக்திங்கிறது தப்பான விஷயத்துக்கு இன்றைக்கி நிறைய பார்க்குறோம், நம்ம நிறைய நிறைய பார்க்குறோம், தப்பு விஷயங்கள் நிறைய நடந்துட்டுருக்குங்கிறப்ப இதுவும் தவறான ஒரு விஷயமாக மாறிடக்கூடாது.
பயன்படுத்தலாம்.
ஸோ உங்களோட நல்ல எண்ணங்களுக்கும் நல்ல சிந்தனைகளுக்கும் மட்டுமே தான் அது பலன் கொடுக்கும். நீங்கள் தப்பான ஒரு விஷயத்துக்காக அதை பயன்படுத்திடாதீங்க. உங்களுக்கு என்ன வியாபாரம் எல்லாருக்குமே நல்லா நடக்கணும், எல்லாருமே சம்பாதிக்கணும் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அதுக்கோசரம் இதை கொடுத்துருக்கோம். ஸோ இதை கண்டிப்பாக ரொம்ப சுலபமான ஒரு விஷயந்தான். கிடைக்கலன்னா நர்சரியில் சொல்லி வாங்கி நட்டு அதுக்கிட்ட ஒரு மாதம் இருந்தால் கொஞ்சம் வளர்ந்துடும். கேட்டுட்டு கொஞ்சோண்டு இலைகளை அதிலேருந்து எடுத்து பண்ணலாமே.
கண்டிப்பாக சார், இந்த பரிகாரம் வந்து ரொம்ப தேவையானதாகவும் இருக்கும், எளியதாகவும் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த பரிகாரம் வந்து எங்களுடைய நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் இருக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை நீங்கள் இணைஞ்சிருக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.